ஹாய் கைஸ், நான் உங்கள் T N P S C Tamizhachi. Welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, லெவன்த்தில் இயல் இரண்டில் இருக்கிற இனிக்கும் இலக்கண பகுதியில் உயிரேற்று புணர்ச்சியில் இருக்கிற குற்றியலுகர புணர்ச்சி முற்றியலுகர புணர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். குற்றியலுகர புணர்ச்சி முற்றியலுகர புணர்ச்சிக்கு முன்னாடி குற்றியலுகரம் முற்றியலுகரம் அப்படிங்கிறத சின்ன ரீகால் மாதிரி பார்த்துருக்கோம். இந்த குற்றியலுகர புணர்ச்சிக்கு என்னென்ன விதிகள் வரும், முற்றியலுகர புணர்ச்சிக்கு என்னென்ன விதிகள் வரும், இதெல்லாம் கொஞ்சம் டீப்பாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் குற்றியலுகர புணர்ச்சி எப்படி இருக்கும், முற்றியலுகர புணர்ச்சி எப்படி இருக்கும், அதுக்கான டிஃப்ரெண்ட்டு தெளிவாக தெரியும். ஏன்னா ரெண்டுக்குமே ஒரே எடுத்துக்காட்டு இருந்தாலும் எழுத்துக்கள் சின்ன எழுத்துக்கள் மாறுபாட்டில் விதிகள் மாறுது அப்படிங்கிறது அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். அதுக்கு நீங்கள் அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே என்ன ஆன்சர் உங்களுக்கு தோணுச்சுங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? தப்பாக இருந்தாலும் சரி, கரெக்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா? என்னென்னா, மாசு கூட்டல் அற்றான் மாசற்றான் அப்படிங்கிறது எந்த விதிப்படி புணர்ந்து சேருது? அதே மாதிரி வரவு கூட்டல் அறிந்தான் வரவறிந்தான், இது எந்த விதிப்படி சேருது அப்படிங்கிறத நீங்கள் இந்த கொஸ்டினை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன விதி தோணுச்சோ அந்த விதியை நீங்கள் சொல்லணும், சரிங்களா? ஏன்னா இது ரெண்டுக்கும் என்னென்ன விதி வருங்கிறத நான் டி வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதனால் இந்த கொஸ்டினுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு அது என்ன நினச்சிங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு அடுத்து வீடியோவை பாருங்கள், சரிங்களா?
குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னா குற்றியலுகர சொற்களில் நிலைமொழியின் இறுதியில் உள்ள குற்றியலுகரம், சரிங்க லூ வரும், குற்றியலுகரம் வருமொழியின் முதலில் உள்ள உயிரெழுத்துடன் புணரும்போது தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். பின் நிலைமொழியின் இறுதியில் உள்ள மெய் வருமொழியின் முதலெழுத்தாகிய உயிரெழுத்துடன் புணரும் அப்படிங்கிறதான் வந்து குற்றியலுகர புணர்ச்சியோட அந்த இது. இப்படி தான் குற்றியலுகர புணர்ச்சி புணரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, குற்றியலுகர சொற்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சொல் வந்து பார்த்திங்க இந்த மாசு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு லாஸ்ட்டில் வந்து சு அப்படிங்கிறத முடிஞ்சிருக்கு. இந்த சு எங்கே இருக்குது அப்படின்னா இச்சோட ஊ இணையும் பொழுது சு அப்படிங்கிற வார்த்தை உருவாகுது. இந்த மாதிரி இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் இந்த மெய்யெழுத்துக்களோட ஊ ஊ வந்து இணையும் பொழுது கு, சு, டு, து, பு, ரு அப்படிங்கிற ஒரு எழுத்து உருவாகும். அதாவது வல்லின மெய்யெழுத்தோட உகரம் ஏறும் பொழுது இந்த எழுத்துக்கள்லாம் உருவாகும். அந்த எழுத்துக்களில் முடியக்கூடிய சொற்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா குற்றியலுகர சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குற்றியலுகர சொல் பார்க்காதவங்க கீ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். செவன்த்தில் அழகாக குற்றியலுகரம் முற்றியலுகரம் எல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கு, சு, டு, து, பூரு இதில் முடியக்கூடிய சொற்கள் எல்லாமே குற்றியலுகர சொற்களா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி கிடையாது. அதுலேயும் சில விதிமுறைகள் இருக்குது. அதான் முற்றியலுகரம் பார்த்தீங்க அப்படின்னா முற்றியலுகரம் பாருங்க, தனிக்குறிலை அடுத்து சொல்லின் இறுதியில் வல்லின மெய்யின் மேல் ஊர்ந்து வரும் உகரம். அதான் வந்து எடு, பசு, அது, பெரு அந்த மாதிரி வல்லின மெய்யின் மேலே ஊர்ந்து வரக்கூடிய உகர இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து தனிக்குறில் அடுத்து வந்துச்சு அப்படின்னா அது முற்றியலுகர சொல்லா வரும். தனிக்குறில் இல்லாமல் சாதாரணமாக ஒரு ரெண்டு மூணு எழுத்துக்களோடு சேர்ந்து வருது அப்படின்னா அது வந்து குற்றியலுகர சொல் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த குற்றியலுகர புணர்ச்சி வந்து ரெண்டு வெரைட்டியில் இருக்குது. ஒரு வெரைட்டி பாருங்கள், மாசற்றார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இது வந்து மாசு கூட்டல் அற்றார் அப்படின்னு பிரியும். இந்த மாசு அப்படிங்கிறதுல சு அப்படிங்கிற அந்த குற்றியலுகர சொல் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பிரியும் அப்படின்னா இச்சு உ அப்படின்னு பிரியும். இதில் தான் சொல்லியிருப்பாங்க, நிலைமொழிதின் ஈற்றெழுத்துல உள்ள அந்த உகரம் ஏறிய மெய்யெழுத்து வந்து அந்த சொல் உகரம் தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உயிர்வரின், அதாவது பக்கத்தில் வந்து வருமொழி வந்து முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துல ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்போ என்ன வரும்னா உயிர்வரின், உயிரெழுத்து வருது அப்படின்னா இந்த மாசு அப்படிங்கிற அந்த சொல்லுல லாஸ்ட்ல இருக்கிற அந்த சூல இருக்கிற ஊ வந்து மெய்யை விட்டுட்டு ஓடிரும். இச்சுங்கிற மெய்யெழுத்தை விட்டுட்டு ஊ வந்து ஓடிரும். அப்போ நம்மளுக்கு என்ன விதி வரும்னா உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஊ வந்து மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் கூட்டல் அற்றார்னு இருக்கும். சரிங்களா? அதில் கூட்டல் போடாம மாட்டேன், மார்ச் கூட்டல் அற்றார்னு இருக்கும். இந்த இச்சு பார்த்தீங்க அப்படின்னா இச்சு பார்த்தீங்கன்னா வருமொழி முதலிடத்துல ஆ இணைகிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்ததான், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி இச்சு ஆ இணைந்து சா அப்படிங்கிற ஒரு எழுத்து உருவாகி மாசற்றார் அப்படிங்கிறது மாதிரி புணரும். இது முதல் வெரைட்டி. இந்த குற்றியலுகரை ப புணர்ச்சியில் முதல் வெரைட்டி பார்த்தாச்சு. செகண்ட் வெரைட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி குற்றியலுகர வகைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதிலே பார்த்துக்கோங்க. குற்றியலுகர வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். நெடு குற்றியலுகர சொல் எப்படி இருக்கும் அப்படின்னா டு கு சு டு து பூ ரு அப்படிங்கிற எழுத்துக்கள் இருக்கிறது தான் வந்து குற்றியலுகர சொல்னு சொல்லியிருக்கோம். அப்போ இந்த எழுத்து வந்து அந்த எழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதை பொறுத்து அதை வெரைட்டி பண்ணியிருக்கிறாங்க. அதான் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். வி அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அதை தொடர்ந்து டூ அப்படிங்கிற குற்றியலுகர எழுத்து இருக்கனால நெடில் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி முரடு உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த ரா தானே இருக்குது, உயிர் மெய் தானே வரணும் அப்படின்னா அப்படி கிடையாது. ராவை பிரிக்கும் போது இர் கூட்டல் ஆ அப்படின்னு வரும். ஸோ ஆ கடுத்ததா டூ அப்படிங்கிற குற்றியலுகர எழுத்து இருக்கனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி இச்சு இச்சு பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்து தான். ஆனால் மெய்யெழுத்துக்களை வந்து வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர் நம்ம பார்த்துருப்போம். அதனால தான் வந்து இச்சுக்கு அடுத்து வரக்கூடிய குற்றியலுகர சொல்னால வன்தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி இன்ச்சுக்கு அடுத்து சூ வந்திருக்கு இல்லையா, ஸோ அது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி மார்பு இர் அப்படிங்கிறது இடைத்தொடர் இடையெழுத்து, அதை தொடர்ந்து வரக்கூடியதுனால இடைத்தொடர் குற்றியலுகரம். எஃகு இதில் இது ஆயுத எழுத்துக்கு அதுக்கப்புறம் குற்றியலுகர எழுத்து வந்திருக்கனால ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குற்றியலுகர வகைகள் நெடுத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு ஆறு வெரைட்டியாக இருக்கிற வகைகள் இருக்குது. சரி, அப்போ இந்த ரெண்டாவது விதியை பாருங்க. இட்டு இர் என்னும் இரு மெய்களோடு ஊர்ந்து வரும் நெடில் தொடர் உயிர்த்தொடர் குற்றியலுகரங்கள் வருமொழியோடு சேரும்போது ஒற்று ரெட்டித்து புணரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஒன்றும் இல்லை, வீடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வீடு நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி முரடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த இட்டு இரு மேலே ஊர்ந்து வரக்கூடிய அந்த உகரம் வந்துச்சு அப்படின்னா, அதாவது இட்டு இரு உகரம் ஏறி அந்த எழுத்துக்கள் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரம் ரெண்டு நிலை வந்துச்சுன்னா ஒற்று ரெட்டித்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்றுனா என்ன அப்படின்னா மெய்யெழுத்து. இப்போ வீடு கூட்டல் தோட்டம், இது பார்த்திங்கன்னா வீடு தோட்டம் நம்ம சொல்ல முடியாது, அதான் வீட்டு தோட்டம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அப்போ டூக்கு பக்கத்தில் அதோட ஒற்றெழுத்து என்னவோ அது ரெட்டித்து வரும், அதான் வீட்டு கூட்டல் தோட்டம். அடுத்து பாருங்க, அதுக்கடுத்து வீட்டு தோட்டம் அப்படின்னு புணரும். இந்த இத்து எப்படி வந்துச்சு அப்படின்னா ஒரு நிலைமொழியோட வருமொழி எழுத்து க ச த ப வல்லின எழுத்துக்களில் வருது அப்படின்னா அதோட எழுத்து கண்டிப்பாக இங்கே வரணும். இது வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்கள்ல படிச்சிருப்போம். சரிங்களா? அதனால் இது வந்து வீட்டு தோட்டம் அப்படின்னு நம்மளுக்கு புணரும். அதே மாதிரி காடு கூட்டல் மரம், இதில் டு வந்திருக்குதா, இதில் வந்து என்னது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஸோ நெடில் தொடர் குற்றியலுகரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இட்டு இரு வந்துச்சு அப்படின்னா ஒற்று ரெட்டித்து வரும் அப்படிங்கிற ரூல்ஸ். அதனால வந்து காட்டு மரம் அப்படின்னு வந்திருக்குது. அதே மாதிரி முரடு, முரட்டு காளை, முரட்டு கூட்டல் காளை, அதுக்கப்புறம் இக்கு வரும், வல்லின மிகக்கூடிய இரும், அதனால முரட்டு காளை அப்படின்னு வரும். அதே மாதிரி பகட்டு வாழ்க்கை, பகடு கூட்டல் வாழ்க்கை, பகட்டு வாழ்க்கை. சோறு கூட்டல் பானை, சோற்று பானை. சரியா? அதே மாதிரி ஆறு கூட்டல் நீர், ஆற்று நீர். வயிறு கூட்டல் பசி, வயிற்று பசி. கயிறு கூட்டல் வண்டி, கயிற்று வண்டி. இந்த மாதிரி நல்லா கவனிங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் வந்துச்சு அப்படின்னா அதோட ஒற்று வருமொழியோடு சேரும்போது ஒற்று ரெட்டித்து புணரும் அப்படிங்கிறதா ரெண்டாவதான ரூல்ஸ். இன்னும் டவுட் வரும், எனக்கு வந்தது அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு வந்திருக்கான்னு தெரியல. ஏங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம் மாசு கூட்டல் அற்றார். இது பார்த்தீங்க அப்படின்னா என்னது நெடில் தொடர் குற்றியலுகரம் தானே. இதில் மட்டும் ஏன் அந்த விதி வரலை அப்படின்னா பாருங்க, வருமொழியோட உயிரெழுத்துல தொடங்குற எழுத்து வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த விதி வராது. அதனால தான் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணுறாங்க. புரியுதா? ஆனால் இங்கே பாருங்க, வீடு கூட்டல் தோட்டம். இங்கே தோட்டம் அப்படிங்கிறது என்னது?
வல்லின உ உயிர்மெய் எழுத்தோ சே தொடங்கியிருக்கிற ஒரு எழுத்தில் வந்திருக்கனால வீட்டு தோட்டம் அப்படிங்கிறத புணரும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதா? அப்போ குற்றியலுகரம்னு என்ன பார்த்துருப்போம், குற்றியலுகர புணர்ச்சி என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அடுத்து பாருங்க, முற்றியலுகர புணர்ச்சி அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்போ இங்கே பாருங்க, இந்த இதுக்கான விதி, குற்றியலுகர புணர்ச்சிக்கான விதி என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற அந்த எழுத்து, அதாவது நிலைமொழி வந்து குற்றியலுகர சொல்லாக இருக்கும்போது வருமொழி வந்து முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்கிற பட்சத்தில் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற ஒரு விதியும். அடுத்து பாருங்க, நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றியலுகரங்கள், அதாவது நெடில் குற்றி நெடில் தொடர் குற்றியலுகரமும் உயிர்த்தொடர் குற்றியலுகரமும் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான விதி நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றி குற்றுகரங்களுள் டர ஒற்று ரெட்டும் வேற்றுமை மிகவே அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணுறாங்க. புரியுதா? அப்போ குற்றியலுகர புணர்ச்சிக்கான விதிகள் எத்தனை? ரெண்டு. அதை ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே அப்படிங்கிறது பொதுவான ஒரு விதி. சரிங்களா? அடுத்து பாருங்க, முற்றியலுகர புணர்ச்சி பார்த்துடலாம். முற்றியலுகர புணர்ச்சி, முற்றியலுகரம்னா என்னன்னு முதல் பார்த்துடலாம். முற்றியலுகரம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, தனி குரலை அடித்து சொல்லின் இறுதியில் வல்லின மெய்யின் மேல் ஊர்ந்து வரும் உகரம் தான் முற்றியலுகரம். அதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்க, எடு, பசு, அது, பெரு அப்படிங்கிற அந்த பாருங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏ குறில் சொல், பா குறிச்சொல், ஆ குறிச்சொல். அதுவும் என்னது? தனி குறிலே. இங்க நிறைய பேத்துக்கு வந்து வேற வேற வார்த்தை என்ன இருக்குது, ம் முரடு அப்படின்னு இருக்கும். முரடு இது வந்து நம்ம பார்த்துருப்போம், உயிர் உயிர் தொடர் குற்றியலுகரம்னு பார்த்துருப்போம். இதே மாதிரி வேறு ஏதாவது, அதாவது ரெண்டு மூணு எழுத்துக்கள் இருக்கும், முன்னாடி வந்து குறில் எழுத்துக்கு பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னா அது வந்து முற்றியலுகரமாக வராது. அதுதான் வந்து தனி குறிலை அடுத்து தனி ஒரு குறிலை அடுத்து வரக்கூடிய இந்த வல்லினம் மெய் மெய்யின் மேல் ஊர்ந்து வரும் உகரம்தான் வந்து முற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது முற்றியலுகரம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டாவது என்ன வாய்ப்பு? சொற்களின் இறுதியில் மெல்லின இடையின மெய்யின் மேல் ஊர்ந்து வரும் உகரம் தான் முற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மெல்லின எழுத்து என்னது, இங்கே நம்ம எரள வளல இடையின எழுத்து இதெல்லாம் வருது இல்லையா? ஸோ இந்த எழுத்துக்களோட உகரம் ஏறுச்சு அப்படின்னா அந்த எழுத்துக்கள் எல்லாமே அந்த சொற்கள் எல்லாமே முற்றியலுகரம். அதான் வந்து உண்ணு நூ அப்படிங்கிறது என்னது? இங்கே நம்ம மெல்லின மெல்லின எழுத்துக்கோட உகரம் ஏறிக்கனால இது வந்து முற்றியலுகரம். அதே மாதிரி தான் மூ லு வு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா என்னது? முற்றியலுகர சொல். அப்போ குற்றியலுகர சொல் எது, முற்றியலுகர சொல் எதுங்கிறத முதல் தெரிஞ்சுக்கிட்டாதான் எதுக்கு எந்த விதியை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க அடுத்து முற்றியலுகர புணர்ச்சினா என்னன்னு பார்த்துடலாம். முற்றியலுகர புணர்ச்சினா நிலைமொழியின் இறுதியில் உள்ள முற்றியலுகரம் இங்கே ஒரு வரவு, வரவறிந்தான், வரவு கூட்டல் அறிந்தான் வரும். இந்த வரவு நிலைமொழியின் இறுதியில் உள்ள முற்றியலுகரம் குற்றியலுகரத்தைப் போலவே ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். அதாவது நம்ம பார்த்தது தான். அதாவது உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதியை நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கே அங்கே யூஸ் பண்ணணும், எங்கே குற்றியலுகரத்தில் சொன்னோம். ஆனால் அதே விதியை இங்கே யூஸ் பண்ணக்கூடாது, நல்லா கவனிக்கணும். குற்றியலுகர சொல் வேற, முற்றியலுகர சொல் வேறங்கிறத கவனிச்சுக்கணும். ஏன்னா இங்கே வரவு ஃபஸ்ட்டு வரவு கூட்டல் அறிந்தான் வருது. இங்கே அறிந்தான் அப்படிங்கிறது மெய்யெழுத்தில் சாரி உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய எழுத்து வந்திருக்குது. சரியா? அப்போ என்ன செய்வோம்? கண்ணை மூடிக்கிட்டு உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டோடும் என்ற விதிப்படி இவ்வுல வந்து ஊ மறைஞ்சிரும், அப்புறம் இவ்வு அறிஞ்சு வரவறிந்தான் அப்படின்னு போட்டுருவோம். ஒரு ஒரு ஆர்வத்தில் ஒரு அவசரத்தில் போட்டுருவோம். ஆனால் கவனிக்கணும் நல்லா, அதில் தான் ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. வரவு இதில் ஊங்கிறது என்னது? முற்றியலுகர சொல். அப்போ முற்றியலுகர சொல் வந்துச்சு அப்படின்னா அதோட வருமொழி எழுத்து உயிரெழுத்து புணரும் போது அதுக்கான விதி என்ன அப்படின்னா முற்றும் மற்று ஒரோ வழி அப்படிங்கிற விதிப்படி ஊ வந்து மறையணும். அப்போ வரவு, இந்த வரவுல வந்து இவ்வு ஊ இருக்குது, ஊ மறைஞ்சோம்னா வரவு கூட்டல் அறிந்தான். இந்த அடுத்து வந்து உயிர் வரின் உக்குரல் சாரி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இவ்வு ஆவு இணைஞ்சு வா அப்படிங்கிறது புணர்ந்து வரவறிந்தான் அப்படிங்கிறது வரும். ஆனால் இதை பார்த்தா நம்மளுக்கு என்ன தெரியும்? ரெண்டுமே ஒன்று ஒரு மாதிரி தான் தெரியும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என் விதிப்படி அந்த மாதிரி யோசிப்போம். அப்போ இங்கே நல்லா கவனிக்க வேண்டியது குற்றியலுகர சொல்லில் என்ன விதி வரும், முற்றியலுகர சொல்லில் என்ன விதி வருங்கிறது தான் இங்கே கான்செப்டே. அதனால தான் இன்றைக்கி வந்து குற்றியலுகர புணர்ச்சியும் முற்றியலுகர புணர்ச்சியும் சேர்த்தா அப்படின்னு நடத்தியிருக்கேன். புரியுதா? ஓகே. அப்போ முற்றியலுகர சொல்லுக்கான முற்றியலுகர புணர்ச்சிக்கான விதி என்ன அப்படின்னா முற்றும் அற்று ஒரோ வழி நன்னூலை நூற்றி அறுபத்தி நாலில் கொடுத்துருக்காங்க. இதே தான் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிறதுலையும் நன்னூல் நூற்றி அறுபத்தி நாலுலையும் சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டுமே ஒரே உரையில் இதில் தான் வந்திருக்கு, நம்பர்ஸில் தான் இருக்குது. அப்போ குற்றியலுகர சொல்லில் வருது அப்படின்னா அது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணணும். ஆனால் நெடில்தொடர் உயிர்த்தொடர் குற்றியலுகரங்கள் வந்துச்சு அப்படின்னா டர ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவே அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணணும். அதே குற்றியலுகர சொல் இல்லாத வேற ஒரு சொல் மெய்ச்சொல்லுல உகரம் ஏறி வந்துச்சு அதுக்கு வந்துச்சுன்னா அப்படின்னா முற்றும் மற்ற ஒரோ வழி அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணி நம்ம வந்து என்ன செய்யணும், கம்ப்ளீட் பண்ணணும் அந்த புணர்ச்சியை. புரியுதா? இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.